வணக்கம். இது நம்பிக்கை மாணவர்களுக்கான வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய தொகுப்புல நம்ம பார்க்க இருப்பது வீனஸ் வெள்ளி கோளினுடைய சிறப்புகள் என்ன, அதனுடைய முக்கிய அம்சங்கள் என்ன, இவற்றை பற்றியெல்லாம் விளக்குவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திருஞானம் ஐயா அவர்கள் காத்துட்டு இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் ஆத்தி.
வெள்ளிக்கோள் இதனுடைய அதிசயமான விஷயங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்க நாங்க ஆவலா இருக்கோம். வெள்ளிக்கோள் என்பது என்ன, இது பூமியிலிருந்து எவ்வளவு தூரத்துல இருக்கு, இதனுடைய தூரத்தினுடைய அளவுகள், இது எல்லாமே விளக்கமா சொல்லுங்க சார்.
வெள்ளி அதாவது hottest planet in solar system, இருக்கிறதுலே அதிக வெப்பநிலை கொண்ட ஒரு கோள், பூமிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு கோள், சூரியனிலிருந்து இரண்டாவது பொசிஷனில் இருக்குது, மெர்க்குரிக்கு அடுத்து இருக்குது. ஏன்னா அதனுடைய டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 10.8 crore kilometres from sun. பூமி 15 கோடி கிலோமீட்டர், இது 10.8 crore kilometres. சரி, அதனால் மிக முக்கியமான விஷயம் ஹாட்டஸ்ட் planet, என்ன சர்வை பண்ண முடியாத ஒரு planet. ஸோ இதை பற்றி விரிவாக பார்க்கலாம்.
வீனஸ் இந்த வெள்ளிக்கோள் வந்து பூமிக்கு அருகாமையில இருக்குன்னு சொன்ன உடனே பல பேருடைய ஆசை இதை கண்களால பார்க்க முடியுமா என்பதுதான் சார்.
தெளிவாக பார்க்க முடியும். அதிக தெளிவாக பார்க்கக்கூடிய ஒரு கோள்னு சொன்னால் அது வீனஸ் தான். காரணம், அது ஒன்று சன்னுக்கு இரண்டாவது நெருக்கமாக இருக்கிற கோள் மட்டும் இல்லை, ஒரு ஸ்ட்ராங் அட்மாஸ்பியர் இருக்கிறதுனால அது அதனுடைய பிரைட்னஸ் அதிகம். அதனால் இரவிலும் முன்னிரவிலும் சரி பின்னிரவிலும் தெளிவாக பார்க்கக்கூடிய ஒரு கோள் வெள்ளிக்கோள்.
வீனஸ் தான் வந்து ஹாட்டஸ்ட் planet அப்படின்னு நீங்க சொன்னீங்க. அது எவ்வளவு வெப்பநிலை அப்படின்றத சொல்ல முடியுமா சார்?
அதிகபட்சமாக 880 டிகிரி ஃபாரன்ஹீட், 880 டிகிரி ஃபாரன்ஹீட் வர, அதாவது 471 டிகிரி சென்டிகிரேட், அந்த அளவுக்கு மிக வெப்பம் இருக்கக்கூடிய ஒரு கோள் வெள்ளி. காரணம் என்னென்னா, ஒன்று சூரியனிலிருந்து ரெண்டாவது பொசிஷனில் இருக்குது, அது மட்டும் இல்லை ஒரு வெரி திக் அட்மாஸ்பியர், அதனால் வரக்கூடிய வெப்பம் அங்கே இருக்கிறதுனால கூடுதல் வெப்பத்தால் தகித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கோள் வெள்ளிக்கோள்.
இவ்வளவு வெப்பமா இருக்கக்கூடிய அந்த வீனஸ் பிளானட்ல தண்ணீர் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
வெள்ளியில் தண்ணீர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் சொன்னேன், ஒன்று hottest planet, closest to second closest to சன்னாக இருக்கிறதுனால ஒரு தகிக்கிற ஒரு planet. அது மட்டும் இல்லை, தண்ணீர் இல்லைங்கிறது மட்டும் இல்லை, இன்னும் சில நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து அதனுடைய கிளவுட்ஸ் வந்து கார்பன் அண்ட் சல்ஃபியூரிக் ஆசிட் கொண்ட ஒரு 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 மோசமான ஒரு அட்மாஸ்பியர் அங்கே இருக்குது. ஒரு ஹியூமன் ஹேபிடேஷன் அங்கே சாத்தியம் இல்லைங்கிறக்குரிய விஷயம். அதனுடைய clouds carbon and sulphuric acid நிறைந்ததாக இருக்குது. இன்னொன்று very thick atmosphere and high atmospheric pressure. பூமியை போல 90 மடங்கு ஹை அட்மாஸ்பியர் ப்ரெஷர்ன்றாங்க. அதனாலே பல வகையிலும் வாழத் தகுதியற்றதாக மெர்க்குரி இருக்கு.
இந்த வீனஸ் பிளானட்ல என்ன வாயு கூறுகள் வந்து நிறைந்திருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் சார்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி கார்பன் டை ஆக்சைடு தான் அதிகம். 96% carbon dioxide, 3.5% nitrogen, மற்றவை மிக குறைந்த அளவில். அதனால கார்பன் டை ஆக்சைடு மிக அதிகமாக இருப்பதனாலே அதனுடைய ஹேபிட்டபிள் நேச்சர் மிக நெகட்டிவாக இருக்கு.
இப்போ இந்த சூரிய குடும்பத்துல சூரியனை சுற்றி தறி கொண்டு ஓடக்கூடியதாக மெர்க்குரி இருக்கு அப்படின்னு சொன்னீங்க. வீனஸ் வந்து சூரியனை சுற்றி எந்த வேகத்துல சுழன்று வருது சார்?
பூமியை விட கொஞ்சம் கூடுதல் வேகத்தில் சுற்றி வருகிறது. அதனுடைய ஸ்பீடு வந்து speed of revolving around sun எடுத்துட்டிங்கன்னா 1,26,077 kilometre, 126077 kilometre per hour. அதான் அதனுடைய ஸ்பீடு. பூமியோட ஸ்பீடு வந்து உங்களுக்கு தெரியும், 1,07,000 கிலோமீட்டர் பெர் ஹவர். பூமியை விட கொஞ்சம் அதிக வேகத்தில் போகுது. அதனாலே அது வந்து ஒரு முறை சூரியனை சுற்றி வர 224 நாட்கள் ஆகுது.
பூமி சூரியனை சுற்றி வர 365 நாட்கள்.
வீனஸ் சுற்றி வர 224 டேஸ் ஆகுது.
பூமி எப்படி தன்னை தானே சுற்றுகிறதோ அதே போல வீனஸும் தன்னைத்தானே சுற்றி வருவதற்கு எவ்வளவு நேரம் எடுத்துக்கொள்கிறது?
இது பூமியை விட சற்று குறைவான வேகத்தில் சுற்றி வருகிறது. ஒரு முறை தன்னைத்தானே சுற்றி கொள்ள 243 டேஸ் ஆகுது. அதனால் பூமியை விட வேகமாக சூரியனை சுற்றுது, பூமியை விட குறைவான வேகத்தில் தன்னைத்தானே சுற்றிக்குது.
இப்போ இந்த வீனஸை நன்கு ஆராய்வதற்காக நம்மளுடைய விஞ்ஞானிகள் ஏதேனும் செயற்கைக்கோள்களை, செயற்கை விண்கலன்கள் அங்க அனுப்பியிருக்காங்க?
ஒரு 10க்கும் மேற்பட்ட விண்கலங்கள் போயிருக்குது. Mariner 2, Mariner 5, Mariner 10, Venera 7 உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட ஸ்பேஸ் கிராஃப்ட்ஸ் அங்கே போயிருக்கு, படம் எடுத்திருக்குது. அதனால் அதிகமாக ஆய்வு செய்யப்பட்ட ஒரு கிரகம் வீனஸ்.
வீனஸ், வெள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த வீனஸ் பற்றிய பல தகவல்கள் சொன்னீங்க. இவை எல்லாவற்றையும் ஒன்று சேர்த்து மாணவர்களுக்காக ஒரு தொகுப்பாக.
சூரியனிலிருந்து இரண்டாவது கோள்னு சொன்னோம். பூமிக்கு மிக அருகில் உள்ள கோள், மிக அதிக வெப்பநிலை கொண்ட ஒரு கோள், ஒரு மோசமான அட்மாஸ்பியர் கொண்ட, அதாவது மனிதன் வாழ தகுதியற்ற ஒரு கார்பன் டை ஆக்சைடு நிறைந்த ஒரு கோள், மிக அதிகமான அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் கொண்ட ஒரு கோள். ஸோ இதெல்லாம் அங்கே உள்ள நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ். அதே மாதிரி அங்கே தண்ணீர் இல்லை. அதனால் ஹேபிட்டபிள் நேச்சர்னு சொன்னால் ஒரு நெகட்டிவ் லெவலில் தான் இருக்குது. இதுதான் அதை பற்றி உள்ள அடிப்படையான தகவல்கள்.
சூரியனிலிருந்து இரண்டாவதாக இருக்கக்கூடிய வீனஸ் பற்றிய நிறைய தகவல்கள் சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.